ஏ ஜீவி, என்ன இது அழுதுகிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா தான்.
எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போனால் பெட்டி பெட்டியாக பலகாரம் கொண்டு வந்து தின்னுக்கிட்டு இருப்பாங்க. நீ என்ன இப்படி அழுதுகிட்டு வந்திருக்க? அதுவும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து யாராவது இப்படி அழுவாங்களா? என்ன பிள்ளை நீ? அம்மா கிட்ட ஏதாவது சண்டை போட்டியா என்ன?
நான் சண்டெல்லாம் எதுவும் போடல அத்தை. நான் சொன்னேன்ல எனக்கு உடம்பு சரியில்லைன்னு, அதான் அங்கேயும் போய் டயர்டாக இருந்துச்சுன்னு தூங்கிட்டேன். காலையில் லேட்டாக எழுந்திரிச்சேன்.
அம்மா திட்டினாங்களோ?
ம், நல்லா திட்டினாங்க அத்தை. திட்டினது மட்டும் இல்லை அத்தை, எப்போவும் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போனால் நல்ல வேலையெல்லாம் செய்வீங்க, இங்கே வந்தால் மட்டும் அப்படியே படுத்துக்கோங்கன்னு எவ்வளோ பேசுகிறாங்க தெரியுமா?
சரி விடு, இதுக்கெல்லாமா போய் அழுதுகிட்டு இருப்ப?
அது மட்டும் இல்லை, கோபத்தில் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, ஒரு அம்மாவை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறிய, நீங்கள்லாம் எங்கே நல்லா இருக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு சாபமாக போட்டாங்க அத்தை. சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் எங்கள் அம்மா எதுக்கு எடுத்தாலும் சாபம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி விடுங்க, அது ஏதோ அவங்களுக்கு வந்தது போல். எனக்கும் சில நேரங்களில் தோணும். அதனால தான் எனக்கு இன்னும் குழந்தை பொறுக்கலையோ அப்படி இப்படின்னு எப்போவும் தோணிகிட்டே இருக்கும் அத்தை. என் வாழ்க்கை நல்லா இருக்காதோன்னெல்லாம் தோணும்.
ஐயோ நீ வேற இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு. ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இப்படி சாபம் போடுறவங்களுக்காக ஏசப்பா ஒரு வசனமே சொல்லி வச்சிருக்காங்க. இங்க பாத்தியா, நீதிமொழிகள் 26வது அதிகாரம் 2வது வசனம். சிட்டுக்குருவியும் அடைக்கலான் குருவியும் பறந்து திரிவது போல காரணமின்றி இட்ட சாபமும் காற்றாய் பறந்து போகும்.
நிஜமாவா அத்தை? அப்போ எங்கள் அம்மாவோட சாபம் என்னை எதுவுமே பண்ணாதில்ல?
உங்க அம்மா மட்டும் இல்லை, யாரு ஒன்று எந்த தப்பும் பண்ணாம உனக்கு ஒரு சாபத்தை கொடுத்தாங்களோ அது எதுவுமே நடக்காது, சரியா? கோபத்துல சில அம்மாக்கள் வாய்க்கு வந்த மாதிரி சொல்ல தான் செய்வாங்க. அதுக்காக அதெல்லாம் நடந்துருமா என்ன?